கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ், அதுபோல ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தத்துவ ஞானி யாரென்றால் தந்தை பெரியார். இரண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. அது என்ன ஒற்றுமை என்றால், சாக்ரடீஸ் கேள்வி மட்டுமே கேட்பார், அவருக்கு பதில் தெரியும். எல்லாரையும் கேட்பார், இது என்ன அது என்ன என்று கேட்டுக்கொண்டே இருப்பார். தெரியவில்லை என்றால் முட்டாள் போ என்று அனுப்பிவிடுவார். இதனாலே அவர் பகை வளர்த்து கொண்டார். இது சாக்ரடீஸ். தந்தை பெரியார் அவரையும் தன்னையே உட்படுத்தி கொண்டு இது உண்மையா என்று கேள்விகளை தனக்குள்ளே அவர் வைத்து கொண்டார். கடவுள் கடவுள் என்று சொல்கிறார்களே, எது கடவுள்? சரஸ்வதி படத்தை பார்த்து இது கடவுளா? கல்லிலே வைக்கக்கூடிய ஒரு லிங்கத்தை பார்த்து இது கடவுளா? மாரியம்மன் என்ற ஒரு புடவையை கட்டிய ஒரு சிலையை வைத்து இது அம்மன் என்று சொன்னால், இது போல எல்லாவற்றையும் இதெல்லாம் உண்மையா, இவர்களெல்லாம் உண்மையான கடவுளா என்பதுதான் பகுத்தறிவு வாதம். இது தந்தை பெரியார் சொல்லியது. எதையும் நீ சிந்தித்து முடிவெடு, பிறர் சொல்வதை கேட்டு நம்பாதே, அதை நீ ஆய்வுக்குள்ளாக்கு, அதன்படி நீ தெரிந்து கொள், கட்டுக்கதைகளை நம்பாதே என்பது அவருடைய வாதம். அதனால்தான் பெரியார் மேலேயும் பகைமை பலரிடம் உண்டு. இன்றளவும் பலர் அவரை எதிர்க்கிறார்கள், அவருடைய கொள்கைகளை எதிர்க்கிறார்கள். ஏனென்றால் அவர் கடவுள் இல்லை என்று சொன்னார். எந்த கடவுள் இல்லை என்றால் இந்த போட்டோவில் வரக்கூடியதும் சிலைகளில் வரக்கூடியதும் கடவுள் என்று சொன்னதை. இதுதான் கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரட்டீஸுக்கும் ஈரோட்டு தந்தை ராமசாமி அவர்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். ரெண்டும் ஒன்றுதான், ஒன்றாகத்தான் சிந்தித்தார்கள். ஆனால் பலருக்கு அது வெறுப்பை தந்தது. ஆதரவு ஒரு ஆராய்ச்சியே இல்லாமல் அப்படியே அவர்கள் எடுத்துக்கொண்டு இப்போ உலகத்தில் எல்லோரும் வேறு விதமாக பேசி வருகிறார்கள்.